சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினாலு வருஷமாக போது உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியம்லாம் இருக்கல ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன் ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்ஃபிடன்ட் இருக்குது இந்த ட்ரெயினில் இருந்த சாங்கு அவங்க எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப அழகான நேரம் உங்களுடைய நேரம் வந்து ப்ரோ அவர் சொல்கிற கேளுங்க ப்ரோ சோ பாங்க உன் தம்பி அவன் ரொம்ப நல்லா பேசுகிறான் ஏய் நீ வராத என் சார் இருபத்தோரு தான் ஆகுதா சார் இவ்வளோ தெளிவாக பேசுனேங்க நான் எனக்கு நான் இன்னும் இன்னும் தடவிக்கிட்டே இருக்கேன் இருட்டில் சுவிட்சை தொடர் அப்புறோட மாதிரி ரொம்ப தெளிவாக எந்த வார்த்தையிலையும் அச்சு பேசுங்க ரொம்ப கிளியராக பேசுனா சார் உங்கள் பையன் ரொம்ப தெளிவாக பேசுகிறேன் சார் வாழ்த்துகள் மாத்திரி உங்களுக்கு ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம ஊர் நேரம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஒரு கிடையா உங்களுக்கும் வாழ்த்துக்கலாம் இந்த படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கீங்க அந்த கதையும் ரொம்ப அழகாக இருக்குது சீனு சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது எத்தனை முறை இந்த தேனியில் இன்னும் அவர் மூறு படம் பண்ணாலும் சரி அவரால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும் புதுசாக கதை சொல்ல முடியும் அதான் இயக்குனர் செய்யணும் கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும் எங்கே வைக்கணும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசித்தோ தடுமாறியோ படப்படத்தோ நான் பார்த்ததே இல்லை தன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும் அந்த படத்தை எவ்வளோக்கெலாம் சிக்கனமாக எடுக்கணும் சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸுக்கு புரியற மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர் நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்தாருக்காக சொல்ல இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு படம் நால் பட் சார் நாலு படம் வேலை பார்த்துருக்கோம் முதல் படத்துலேருந்து நான் மாமனிதம் வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேல் பருவ காட்டுற படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் பட வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் துளி கூட குறையாம குறையாமல் தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார் சீனிவாமி சார் மாதிரி ஒரு இயக்குநர் கையால் நீங்கள் ஆகிறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கணும் ஏன்னா நேரம் போதெல்லாம் வந்து தான் கற்றுக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமாக இல்லை தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்கு அதை கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிக் சொல்லி கொடுத்துருப்பாரு கண்டிப்பாங்க அப்படி சொன்னதுல நிறைய விஷயம் வந்து உங்களை சுத்தியே தானே இருந்துச்சு சேர்த்து இப்படி பண்ணா சேர்த்து அப்படி பண்ணான்றது ஸோ உங்களுக்கு மேலே என்னுடைய வாழ்த்துக்கள் சார் என்ஆர் ரகவந்தன் சாருடைய பாடல்கள் ரொம்ப நல்லா எஸ்பெஷலி அந்த ஆனந்தங்கச்சி பாட்டு வந்து ரொம்ப அந்த ஃ பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார் இதை உருக்கி எடுத்துருச்சு சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் ப்ரெச்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோட இதில் ஆனால் உங்களோட ஃப்யூச்சர் வந்து என்னோட நல்லா வரட்டும் நல்லா இருந்தாலும் சரி உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி சக்தி சினிமாஸுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பற்றி நீங்கள் ஒரு படத்தை ரசிச்சிட்டிங்க அந்த படம் மக்களும் தான் கில்லியவே ரீரிலீஸ் பண்ணிக்கிட்டு குத்தம் பண்ண சொன்னீங்க நீங்கள் தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சக்தி இந்த படத்தில் மொத்தமாக இறங்கட்டும் சக்தி ரொம்ப நன்றி உங்களுக்கு பிரியடா உங்களுக்கு வாழ்க்கை ஜீவா நன்றி நல்லா இருக்கும் அஞ்சு நன்றி உங்களுக்கும் வாழ்த்துக்கிறீங்க நன்றி எல்லாருக்கும் நன்றி ரொம்ப என்னை கூப்பிட்டுக்கோம் நன்றி வர நன்றி யாராவது இவரை கேமராமேனு ஒர்க்கு ரொம்ப அழகா இருந்தது எனக்கு எந்த தர்மதும் தெரியுமா தர்மதும் தெரியும் ரொம்ப அழகான வாழ்த்துக்கிட்ட வாழ்த்துக்கள் சார்

மக்கள் செல்வன்யூ சோ மச் ஒரு ஸ்டேட்மெண்ட் அண்ட் பிரசன்ட் அப்படின்றது சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் ஏகன் யூ சோ மச் மக்கள் செல்வன் சீரியஸ்லி